ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் சமையலுக்கு தேவையான குறிப்புகள் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
கீரை கடையல் செய்யும்போது கீரையோட நிறம் மாறாமல் இருக்கிறதுக்கு கீரை வேக வைக்கும்போது சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய் வந்து ஒரு கரண்டி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வேக வச்சு கடையல் பண்ணி பாருங்கள், கீரையோட நிறம் மாறாமல் இருக்கும். அதே மாதிரி கீரை வந்து மூடி போட்டு சமைக்கக்கூடாது. மூடி போட்டு சமைச்சிங்கன்னா கீரையோட சத்துக்கள் எல்லாம் போயிடும். மோர் குழம்பு வைக்கிறதா இருந்துச்சுன்னா மோர் குழம்புக்காக மசாலா அரைப்போம் இல்லையா, தேங்காய், பச்சரிசி, துவரம்பருப்பு, பச்சை மிளகா, சீரகம் இதெல்லாம் வச்சு அரைப்போம். இது கூட ஒரு துண்டு இஞ்சியும் வச்சு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மோர் குழம்பு வச்சு பாருங்கள். மோர் குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
உருளைக்கிழங்கு குக்கரில் வேக வைக்கும்போது ஒரு சில உருளைக்கிழங்கு வந்து வெடித்து போயிடும், ஒரு சில உருளைக்கிழங்கெல்லாம் வேகாமலும் இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு வேக வச்சிங்கன்னா உருளைக்கிழங்கு சீக்கிரமாகவும் வெந்துடும், வெடித்து போகாமலும் இருக்கும்.
ஒரு டப்பாவில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சோப்பு தூள் போட்டுக்குங்க. இது கூட கொஞ்சமாக கோல்கேட் பேஸ்ட்டையும் போட்டுட்டு இது நல்லா கரைச்சி விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு டப்பாவில் கொஞ்சம் சூடான தண்ணி ஊற்றிட்டு அந்த சூடான தண்ணிக்குள்ளே இந்த கரைச்சி வச்ச சோப்பு தூள் தண்ணியும் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதில் வெள்ளை துணி போட்டு ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் துவைச்சி பாருங்கள். இந்த வெள்ளை துணியில் இருக்க அழுக்கும் பார்த்திங்கன்னா போயிடும். அது மட்டும் இல்லைங்க, வெள்ளை துணி வந்து சீக்கிரம் மங்கி போய் கலர் வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி துவைச்சிங்கன்னா கலர் மங்கி போகாமலும் இருக்கும்.
இடிகளில் இஞ்சி பூண்டு அல்லது வேறு ஏதாவது நம்ம தட்டும்போது அந்த இடிகள்லேருந்து ஒரு விதமான பேட் ஸ்மெல் டெய்லி வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு நியூஸ் பேப்பர் இருந்துச்சுன்னா எடுத்துக்கங்க. அந்த நியூஸ் பேப்பரை மடிச்சுட்டு அதை வந்து தண்ணியில் நனைச்சிக்குங்க. நனைச்சிட்டு அந்த நியூஸ் பேப்பரை இடிகளுக்குள்ளே போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி வாரத்தில் ஒரு டைம் நீங்கள் செஞ்சிங்கனாலே போதும், எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராது. இது ஒரு மணி நேரம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த நியூஸ் பேப்பரை எடுத்து கீழே போட்டுருங்க.
கேரட் வாங்கிட்டு வந்து வெளியே வச்சோம் அப்படின்னா கேரட் வதங்கி போயிடும். ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா கேரட்டோட மேல் பகுதியும் அடிப்பகுதியும் அழுகி போன மாதிரி ஆயிரும். இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டப்பா இருந்துச்சுன்னா எடுத்துக்கங்க. அதில் வேஸ்ட்டான துணி இருந்துச்சுன்னா அதை உள்ளே போட்டுட்டு அதுக்குள்ளே நீங்கள் இந்த கேரட்டை போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா 2 வாரம் ஆனாலும் சரிங்க, கேரட் அழுகி போகாமல் இருக்கும்.
ஒரு சிலருக்கெல்லாம் கோதுமை மாவில் தோசை ஊற்றுனா பிடிக்கவே பிடிக்காது. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கோதுமை தோசை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உளுந்தம்பருப்பு கொஞ்சமாக வந்து ஊற போட்டு அரைச்சிக்குங்க. கோதுமை மாவோட சேர்த்து முதல் நாள் நைட்டே கரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்த நாள் காலையில் தோசை ஊற்றி பாருங்கள். தோசை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூட தேங்காய் சட்னி, தக்காளி தொக்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஒரு பாத்திரத்தில் எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், உப்பு போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. இதுக்கப்புறமா மசாலா போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கறி மசாலா தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு இது நல்லா மசாலா வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுடலாம். அதுக்கப்புறமா வேக வச்ச உருளைக்கிழங்கை கட் பண்ணி மசாலாவோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுட்டு மூடி போட்டு அடுப்பு லோ ஃப்ளேம் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அதை அப்படியே விட்டுடலாம். 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.